கீழடி அரசு பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆய்வு. மானாமதுரை, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஊராட்சி ஒன்றியம் கீழடி அரசு தொடக்கப் பள்ளியில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். கீழடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு நேற்று பிற்பகல் வந்த அமைச்சரை ஆசிரியர்கள் வரவேற்றனர். பின்னர் அமைச்சர் பள்ளியில் அனைத்து வகுப்பறைகளையும் சுற்றி பார்த்து ஆய்வு செய்தார். பின்னர் வகுப்பறைகளுக்குச் சென்று மாணவர்களிடம் புத்தகங்களை வாங்கி கேள்விகளை கேட்டு அவர்களது கற்றல் திறனை அறிந்தார். பள்ளியில் வைக்கப்பட்டிருந்த மாணவர்கள் புகார் பெட்டியை திறந்து அதிலிருந்த கடிதத்தை வாசித்தார். கீழடி ஊராட்சி நிர்வாகம் சார்பில் அமைக்கப்பட்ட பொலிவுறு ஸ்மார்ட் வகுப்பறையை பார்வையிட்டு பாராட்டினார். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வுக்கு வரும் தகவல் யாருக்கும் தெரியாததால் உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள் யாரும் அங்கு வரவில்லை.
Wealth to his daughters, but he wanted to know what responsibility that he could give to each of his daughters. He called all his daughters and gave each of them a bag of millet. He asked them to use grains in the best way pos- possible and then ca- come back to him after one year.
Very good, very good. உங்க பேர் என்ன? Gopika. Very good. எடுத்துக்கிட்டீங்களா? இதில் ரெண்டாவது இது நான் படிக்கிறேன். நான் ரெண்டாவது பேரா நான் படிக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? நான் சொல்ல சொல்ல. After one year, the daughters come back to their father's house. The farmer welcomed all of them. First, he called the elder daughter and asked about what she had done with the grains given to her. She replied, Further, I fed those grains to flocks of birds that I saw on my on my way back to home. Very good, very good. நல்லா இந்த மாதிரி அப்போ பசங்க மட்டும் இங்கே இங்கே நின்று படிக்க சத்தமாக படிக்க சொல்லுங்க. அது தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு திருத்திங்க. ப்ரொனன்சியேஷன் தப்பாக திருத்திங்க, எல்லா பிள்ளைங்களும் திருத்திடுங்க டக்குன்னு. நல்ல பிள்ளைங்க எல்லாம் ஆ, நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாக வாங்க நீங்கள் எல்லாம். இப்போ இவங்க சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லாம் எங்கே போவாங்க மேடம் நீங்கள்?
இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
சிஸ்டத்துக்கு இங்கே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், மியூசியத்துக்கு முன்னாடி.
வாக்கபிள் கம்மியாக சொல்லுங்க. ஆல் the best.
sir தெரியுதா யாருன்னு உங்களுக்கு?
Yes, sir.
யாரு?
ஆ அடேங்கப்பா, தேங்க்யூடா.
கல்வி அமைச்சர், நம்ம கல்வி அமைச்சர்.
ஆல் the பெஸ்ட்பா. நல்லா படிங்க, நல்லா படிங்க.
ஹானரபிள் சொல்லணும்ப்பா, ஹானரபிள் சொல்லி சார் பேர் சொல்லணும்.
பரவாயில்ல, அது படிங்க நல்லா. டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நல்லபடியாக நடந்துக்கணும். சரியா? Very good. இப்போ நான் இங்கே எம் ஏன் madam? What she had done with the grains given to her. She replied, further, I fed those grains to flocks of birds that I saw on. இது நான் இது இது
நமக்கு நாமே திட்டம் சார். இது அவங்க ஏற்பாடு பண்ணது.
அவங்க தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண, சரி, நம்ம பயன்படுத்துகிறோமா இதை?
நமக்கு வந்தது முத. ஆமாம் சார், வைஃபை கனெக்ஷன் இல்லை, கனெக்ஷன் அதனால
சரி, ஓகே. இந்த கிளாஸ் மட்டும் இந்த பெஞ்ச் டெஸ்க் வச்சுக்கிட்டீங்க. கொடுங்க. அடேங்கப்பா. ஆ,
கொஞ்சம் பேக்.
கபடி விளையாட்டு.
ஒரு நிமிஷம்.
அவங்க வரைகிறதெல்லாம் போடுறாங்க அதில்.
ஆமாம், டிராயிங் பண்ணுறது அதெல்லாம் நிறையா கவிதையெல்லாம் எழுதிட்டு வருவாங்க.
நான் லைட்டாக பேக்.
அடேங்கப்பா.
இந்த என்னென்னமோ எழுதியிருக்காங்க.
Very good, very good. என்னென்ன கிளாஸ் பசங்க எழுதுறாங்க இது வரைக்கும்?
செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து போடுவாங்க சார்.
அடேங்கப்பா. ஆ சரிங்க. அதான் இதெல்லாம் இப்போ நல்லா ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம்.
இந்த கிரவுண்ட்லாம். உங்கள் பேர் என்ன?
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன். ஆ, என்ன படிக்கிறீங்க?
First
first standard. ரைம்ஸ்லாம் சொல்லுவீங்களா? ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
ஆனா
ம், ஏதோ
ஆலமரத்து விளையாட்டு. ஆ சொல்லுங்க.
ஆரம்பத்திலே விளையாட்டு கையில கை தட்டு,
ம் ம்
குக்கு குக்கு கிளிப்பாட்டு.
சரி, இங்கிலீஷில் சொல்கிற ரைம்ஸ் பாடுவீங்களா?
அது தெரியாது.
இங்கிலீஷில் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க ரைம்ஸில்?
ஐசியா
ஆ, பாபா பிளாக் ஷீப் சொன்னாங்களா? ஆ, அது சொல்லுங்கள்.
அது சொல்லலை.
ஆ, வேறு என்ன தெரியும்?
ஆனா எனக்கு
ஆ, சொல்லுங்கள்.
ஆனா ஆவண்ணா ஈனா ஈயனா ஊனா ஊவண்ணா ஏனா ஐயா
ஆ, வெரி குட். ஏஎன்னா?
அவனா.
ஆ.